ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 39வது பாடல் பார்க்க போறோம். நாண்மையே உடையார் பிழைத்தால் நகை, வாண்மையே பெற்ற வன்திரள் ஆடவர் தோன்மையே இவள் பேர் சொல்ல தோற்குமேல் ஆண்மை என்னும் அது ஆரிடை வைகுமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நன்மையே உடையார் பிழைத்தால் நகை, நாணம் முதலான பெண்மை குணம் உடையவர்களுக்கு தீங்கு செய்தால் அது கண்டு வீரம் மிக்க ஆடவர் நகைத்து பரிகசிப்பர். வாண்மையே பெற்ற வன்திரள் ஆடவர் தோன்மையே, வாள் முதலான போர்க்கருவிகளில் வலிமை மிக்க வீரர்களான ஆண்களின் தோளாற்றலும் இவள் பேர் சொல்ல தோற்குமேல் இத்தாடகையின் பெயர் சொல்ல கேட்டவுடன் தோற்றுவிடும் என்றால் ஆண்மை என்னும் அது ஆரிடை வைகும். ஆண்மை என்று கூறும் அந்த அஞ்சாத பண்பு யாரிடம் இருக்கும்? இப்ப நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது தாடகையை வந்து அம்பு எய்தி கொல்லு அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொன்ன உடனே ஒரு நிமிஷம் ராமர் வந்து தயங்குறாருல, அடடா இது ஒரு பெண்ணை நான் எப்படி கொல்றது அப்படின்னு. அந்த தயக்கத்துக்கு இவர் விளக்கம் கொடுக்கிறாரு. விஸ்வாமித்திரர் அது புரிஞ்சு அவர் பதில் சொல்றாரு. அப்படி தானே பார்த்தோம். அதனால நீ யோசிச்சு பாரு, இது நீ பெண்ணுன்னு தயங்குறியே, நீ இதை யோசி அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாரு. என்னன்னா, நாண்மையே உடையார் பிழைத்தால் நகை. இந்த இடத்துல நாண்மை அப்படின்னா நாணத்தை குறிக்குது. அதே மாதிரி வாண்மை அப்படின்னா வாழ், அத வாழ் முதலான கருவிகள் அதை குறிக்குது. அதே மாதிரி தோன்மை அப்படின்னா தோளாற்றலை குறிக்குது. ஆண்களுக்கு அழகே அவர்களுடைய வீரம், தோளைத்தான் வீரத்துக்கு, தோள் எவ்வளோ பெருசா இருக்கு அழகா இருக்கு அப்படின்னு வர்ணிப்பாங்க ஆண்களுக்கு. அதனால இந்த இடத்துல என்ன சொல்ல வராரு, நீ ஆண்மை பெண்மைன்னு நம்ம சொல்றது அது எதன் அடிப்படையில, உருவத்தின் அடிப்படையில ஆண் பெண் பேதம் கிடையாது, குணத்தின் அடிப்படையில அவங்க அஞ்சாத குணம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் உண்மையான ஆண் அப்படின்னு சொல்ல வர்றாரு விஸ்வாமித்திரர். அதாவது பொதுவாவே ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு துணிஞ்சு அந்த துணிச்சல் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் உண்மையான ஆண் மகன் அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. ஏன்னா நாண்மையே உடையார் பிழைத்தால் நகை அப்படின்னா சாதாரணமா இருக்கிறவங்க ஒரு ஒரு பெண் கிட்டக்க தன்னோட வீரத்தை காமிச்சா நம்மளே சொல்லுவோம்ல, ஒரு பொண்ணு கிட்டக்க போய் வீரத்தை காமிக்கிறிய வெக்கமா இல்லை அப்படின்னு.
ஏன்னா பதில் தாக்குதல் நடத்த முடியாது, அல்லது அவங்க அஞ்சி நடுங்குவாங்க, அவங்க எதிர்கொள்ள மாட்டாங்க. அப்பேற்பட்ட இடத்துல நம்ம ஆண்மகன் வீரத்தை காமிக்க மாட்டாங்க. அதனால உண்மையான ஆண்மகன்கள் அதை பார்த்து நகைப்பார்கள். நகைத்தல் அப்படின்னா இந்த இடத்துல சிரிப்பாங்க, அதாவது கேலி பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு பொண்ணுகிட்ட போய் வீரத்தை காமிக்கிறே அப்படின்னு. அப்பேற்பட்ட வலிமை பொருந்திய ஆடவர்களே தாடகை அப்படிங்கிற பேரை கேட்ட உடனேவே அவங்க அஞ்சி நடுங்குவாங்க, தோத்து போவாங்க. அந்த அஞ்சும் பண்பு அவங்க கிட்ட இருக்கு. ஆனா தாடகை எதுக்குமே பயப்பட மாட்டா, துணிச்சலோட எல்லாத்தையுமே எதிர்கொள்ளுவா. அப்ப நீ ஆண் அப்படின்னா பெண்ணுன்னு நீ யாரை உண்மையாவே கருதணும்? தாடகங்கிற பேரை கேட்ட உடனே நடுங்கக்கூடிய ஆண்களை நீ பெண்ணுன்னு கருதணுமா, இல்லாட்டி தாடகையை பெண்ணுன்னு கருதணுமா அப்படி யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்ப தோளாற்றல் ஆண்மை உண்மையாவே யாரிடம் இருக்கு? அந்த ஆண்கள் கிட்டக்க இருக்கா, அந்த பெண் வடிவம் கொண்ட தாடகையிடமா அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நம்ம பொதுவாகவே நம்ம குடும்பத்திலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்த உடனே ஓடி ஒளியாம அடுத்தது என்ன, இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு அது யாரு குடும்பத்துல தலைவன் பார்த்தாலும் சரி, தலைவி பார்த்தாலும் சரி, யாரு உண்மையா, அல்லது குழந்தைங்க கூட, அது அவங்க மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன, எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் யார் உண்மையாவே எதிர்கொள்றாங்களோ, இனிமே அடுத்து என்னன்னு யோசிப்போம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு யார் துணிச்சலோட முன்னுக்கு வராங்களோ அவங்க தான் உண்மையான ஆண்மகன் அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நாண்மையே உடையார் பிழைத்தால் நகை, வாண்மையே பெற்ற வந்திரல் ஆடவர் தோன்மையே இவள் பேர் சொல்ல தோற்குமேல் ஆண்மை என்னும் அது ஆரிடை வைகுமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.